Naya.
Hi.
Hi.
நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு.
சாப்பிட்டீங்களா?
Tea, coffee.
Biscuit. அப்பா, பிஸ்கெட்டு காஃபி எல்லாம் சரியா போயிடுச்சு.
காஃபி.
ஏப்பம் வந்துருச்சா?
ஏப்பம்.
Okay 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 okay.
ಊಟ ಟೈಮ್ ஏப்பம்.
சரியா போயிடுச்சு. Okay okay okay. அப்புறம் மாலாராம் ஹாய்.
மல்லாராம் ஹாய்.
புத்தாராம் ஹாய்.
புத்த ராம் hi.
Meena Prabhu hi.
இந்த பேட்ரப்பு hi.
RKS hi.
Hi.
RKS RKS.
L A I.
அப்புறம் Thilagavathi hi.
Thilagavathi hi.
Dinesh.
Hi.
Balaj.
Balaji hi.
Ramu.
Ramu hi.
Parvathi.
Parvathi hi.
Rajendran.
Hi. Raj hi.
Geetha.
Hi.
Sir.
Sir hi.
Anju.
Anju hi.
Sivakumar.
Sivakumar hi.
Sarvesh hi.
Hi.
Manju hi.
Manju hi.
Pratap hi. Venkatesh hi. Vino, Venkatesh Vino.
Hi.
Kalaiyarasi hi.
Hi.
Guna.
Guna hi.
Karthikeyan.
Karthi hi.
Karthikeyan wife வந்து சுபா hi.
Hi Subha hi.
Vaisu.
Hi Achu hi.
Vaisu Vaisu.
Vachi. Vasu hi.
Hi. Subha.
Subha hi.
Anand.
Anand hi.
Aruna.
Arun hi.
Aruna Aruna.
Andhra hi.
Hello எல்லாருக்கும் ஹாய்.
ஹலோ ஹலோ hi hi.
நாலு இட்லி சாப்பாடு.
நாளைக்கு சாம்பார்.
சாப்பிட்டீங்களா? இப்போ நைட்டுக்கு நான் இட்லியா தோசையா?
தோசை.
அப்படியா?
ஆ.
வாங்கினருவா?
டைம் இல்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கிடுவா?
ஆ.
7 மணிக்கா?
பாபு.
ஆ?
பாபு வாட்ரம்.
வாங்கினார் அவரு? சரி ஓகே. அவர் வாங்கிட்டு வந்தாருன்னா பார்க்குறேன், இல்லைன்னா நான் வாங்கி வரேன். ஓகே, கேட்குறேன். Okay, bye.
Bye.
Hello, bye.
Bye hi bye.
Thank you thank you thank you friends.
Jagu.
நாளைக்கு சாம்பா அல்ல.
ஆ, 3 இட்லி.
3 இட்லி சாம்பார்.
ஓஹோ, மத்தியானம்?
கஞ்சி.
வாவ், கஞ்சி தானா அப்ப? அப்புறம்?
கஞ்சி.
அப்புறம் காய் என்ன?
கென்னு.
ஆ?
கஞ்சி கென்னு.
தொட்டுக்கிறதுக்கு என்ன?
கென்னு.
அப்படின்னா என்னன்னு தெரியலையே.
கென்னு.
ஆ.
நெட்ட நெட்ட கின்னு.
அப்படியா?
ஆ. நெட்ட நெட்ட கின்னு.
எனக்கு தெரியலையே. எல்லாம் காசு?
பாத்தி பாத்தி எத்தனை.
சாப்பிடலாமா?
ஆ.
சரி. நான் போய் வாங்கிட்டு வரவா? ஆளுக்கு பாதி சாப்பிடலாமா?
டைம் இல்ல.
டைம் வந்த உடனே சாப்பிடலாமா?
ம்.
பாய் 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 பாய்.
Bye bye bye.
எல்லாருக்கும் பாய் சொல்லு.
Bye bye bye.
இங்க சொல்லணுமா பாய்? எனக்கு இல்லைப்பா பாய், அவங்களுக்கு தான் பாய். ஹாய்.
ஹாய்.
நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு பார்க்கலாம்.
நாளை பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாலு பார்த்தா பயம் எனக்கு.
என்ன பார்த்தாவா உன்னை பார்த்தாவா? அப்படியே திரும்பி போறாங்க.
லொக்கு லொக்கு.
யார் லொக்கு லொக்கா? அட பாவத்தை, நீ லொக்கு லொக்கா நான் லொக்கு லொக்கா? ரவிச்சந்திரன்.
ரவி ஹாய்.
பார்த்தசாரதி.
பாடுற ஹாய்.
திருச்செங்கோடு பார்த்தசாரதி. அப்புறம் வந்து மஞ்சு, அஜித், அனு, ரவி,
ஹாய். ரவி,
அனிதா,
அனிதா ஹாய்.
அப்புறம் மணிமேகலை பிரியா.
மெல்லக்கா ஹாய்.
பிரியா பிரியா.
பிரியா ஹாய்.
அப்புறம் ஜெயா ஜெயா.
ஜெயா ஜெயா ஹாய்.
அப்புறம் அகிலா ஈஸ்வரன். அதுக்கப்புறம் டானில்.
ஹாய்.
செல்வி ரெட்டி.
ஹாய்.
அப்புறம் வந்து முத்துச்செல்வி.
ஹாய். முத்துச்செல்வி ஹாய்.
செல்வகுமார்.
செல்வி குமார் ஹாய்.
பில்லா.
பில்லா ஹாய்.
டேனில், பில்லா டேனில். அப்புறம் தவமணி.
ஹாய். ஹாய்.
அதுக்கப்புறம் சரோஜா.
ஹாய். சரோஜா ஹாய்.
மோகன்.
மோகன் ஹாய்.
அப்புறம் கமலி.
கமலி ஹாய்.
ராணி.
ராணி ஹாய்.
பிரவீன்.
ஹாய்.
Santhavi.
Santhavi hi.
Tirupattur, அவங்க Tirupattur. Rakhi hi.
Rakhi hi.
Vinitha.
Vanitha hi.
Vinitha, வினிதான்னு போட்டு.
Nandita hi.
Jothilakshmi.
Jyothi hi.
So
Jyothi Nakami hi.
Abdullah, Abdullah.
Hi.
Sheikh Abdullah. Allah
Allah hi.
Fahad ஃபெட்டா. Kanyakumari.
Hi.
Gowri Sekar. அப்புறம் வந்து அமலா, அமலா.
Hi. Amala, Amala hi.
Vaishu.
Hi.
Bangaram. அப்புறம் வந்து ஹேமா மாலினி.
Hema hi.
Hema Malini.
Hema hi.
அப்புறம் வந்து okay, okay, bye.
Okay, hi, bye.
Happy birthday.
Happy birthday, hi.
Wedding day.
Hi.
All the function. Hi, thank you, thank you, bye.
Hi. புத்தகம் சாமி.
அப்படியா?
சாமி.
ஓஹோ, சாமியா அது புத்தகம்? ஓகே, ஓகே, நானும் போகிறேன். சரி, வச்சிடலாமா?
ஆ.
என்கிட்ட கொடு, நான் வச்சுவா?
ஆ. அப்பாடா.
Hi.
Hi.
Thank you, thank you friends. Bye bye. Thank you.
Bye bye.